இதில் வந்து ஒரு ஹெல்த்தி மேனோட பாடி அமைப்பும் Testosterone குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு ஆணுடைய உடல்வாகு. ஸோ இந்த படத்தில் உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியும். ஸோ இந்த படத்தை வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு Testosterone அப்படிங்கிறது ஒரு ஆணுடைய அவனுடைய ஆ ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோனுடைய அளவு எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பிளட்டில் நீங்கள் டெஸ்ட் பண்ணணும். மார்னிங் வந்து லெவன் ஓ கிளாக்குள்ளே, might be seven to eleven அந்த மாதிரி டைமில் நீங்கள் அந்த டெஸ்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் லேபில் போய் கேட்க வேண்டிய டெஸ்ட் பேர் டோட்டல் Testosterone அப்படிங்கிறது. அந்த டெஸ்ட்டு எடுக்கும் பொழுது உங்களுக்கு அது கூட வந்து பிளட் சுகரில் சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஹெச்பிஏஒன்சி அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டும் எடுத்துக்கலாம். டோட்டல் Testosterone, இதில் நிறைய Testosterone நிறைய வகை இருக்கும். பட் அதெல்லாம் அவங்க நம்மளுக்கு ஃபஸ்ட்டு லைனில் வேண்டியதில்லை. இப்போ இந்த Testosterone, டோட்டல் Testosterone அப்படிங்கிறது ஏஜுக்கு தக்க மாதிரி மாறும். சாதாரணமாக அந்த இமேஜ் தான் இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இமேஜில் இன்னும் தெளிவாக காமிக்கப்பட்டிருக்கு. இருபது வயசு ஆணுக்கு நைன் ஹண்ட்ரட் நானோகிராம் அப்படிங்கிற அளவில் இருக்குது. அதே முப்பது வயசு ஆகும் பொழுது எயிட் ஹண்ட்ரட், ஃபார்ட்டி இயர்ஸில் வந்து அறநூறு நானோகிராம் அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி வயசாக வயசாக இந்த ஹா மேல் ஹார்மோனுடைய அளவு குறைஞ்சிட்டே வரும், ஆண் ஹார்மோனுடைய அளவு குறைஞ்சிட்டே வரும். இந்த மாதிரி குறையும் பொழுது உங்களோட பாடியில் அந்தந்த வயசுக்கு தக்க மாதிரி அது குறைஞ்சா பரவாயில்ல. ஆனால் உங்களோட இளம் வயதிலேயே அது குறையுது அப்படின்னு வைங்க, சில காரணங்கள்னால அது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி குறையும் பொழுது இது ஒரு இந்த இமேஜை கம்பேரிசன் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த இமேஜில் இருக்கிற, இந்த படத்தில் இருக்கிற ஆண் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட மைண்ட் செட் எடுத்துக்கலாம். இது வந்து எலிவேட்டட் மூட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பர்சனுக்கு Testosterone குறையும் பொழுது ஒரு ஆணுக்கு ஒரு லேக் ஆஃப் ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வர்றதா நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில சமயங்களில் உங்களுக்கு ஒரு உடல் அசதி இருக்கலாம், இல்லை மனசோர்வு இருக்கலாம், ஒரு விஷயத்தில் வந்து கவனம் பண்ண முடியாமல் இருக்கலாம். மனசில் வந்து சில சமயம் ஆண்கள் சொல்கிறது உண்டு, என்னால் எனக்கு மறதி இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறத பார்த்துருக்கோம். அடுத்தது கான்ஃபிடென்ஸ். கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது மன தைரியம். அந்த மன தைரியம் இருக்கிற ஆணுக்கு அவங்களுடைய ட மேல் ஹார்மோன் அப்படிங்கிறது ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். இதே இது வந்து உடல் நல்ல ஒரு மசில் மாஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறப்பவும் ஹார்மோன் நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த மன தைரியம் இல்லாமல் அப்பப்போ ஒரு அசதி, உடல் அசதி வர்றது கான்ஸ்டன்ட் ஃபெட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் பொழுதும் ஒரு ஹார்மோன் ஸ்டடி நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது மென்டல் ஃபோக்கஸ். மென்டல் ஃபோக்கஸ்ங்கிறது என்ன? ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனித்து நீங்கள் அதைய தீர்க்கமாக உங்களால் வந்து ஒரு முடிவெடுத்து அதற்கு உண்டான ஒரு முயற்சியை பண்ணக்கூடிய ஒரு காரியங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை தான் மென்டல் ஃபோக்கஸ் அப்படிங்கிறோம், ஒரு ஒருமுகப்படுத்தும் தன்மை அப்படிங்கிறோம். அதில் வந்து இந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு மனசோர்வு வருவதை ஆண்கள் கவனிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஹெல்த்தி ஹார்ட். ஹெல்த்தி ஹார்ட் அப்படிங்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வேலை செஞ்சாலும் ஒரு டயர்ட்னஸ் இல்லாத நிலைமை அந்த ஆணுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆரோக்கியத்தன்மையை காமிக்கும். ஆனால் இதே இதில் வந்து டிக்ரீஸ்டு மசில் மாஸ், இங்கே இன்க்ரீஸ்டு மசில் மாஸ். இந்த டிக்ரீஸ்டு மசில் மாஸ் அப்படின்னா என்னென்னா, உடலில் இருக்கிற மசில்ஸ் வீக்காக போகிற மாதிரி ஒரு பாடி வந்து கொஞ்சம் குண்டான மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வீக்னஸ் இருக்கிற மாதிரியான உணர்வை அந்த ஆண் உணரலாம். இது வந்து மசில் மாஸ் குறையிறதுனால, ஒரு தசைகளில் ஆரோக்கிய குறைவு வர்றதுனால அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புண்டு. இந்த தசில் இந்த மசில் மாஸ் குறையிறதுனாலையும் இந்த வயிறில் இருக்கிற ஒரு கொழுப்பு அதிகமாகி அந்த மசில் லூஸ் ஆகி கொஞ்சம் தொப்பை தெரியிற மாதிரியும் ஆக ஆரம்பிக்கும். இங்கே வந்து அந்த சிக்ஸ் பேக்ஸ் அப்படிங்கிற ஒரு பெருமைக்குரிய விஷயம் இந்த ஆணுக்கு காண்பிச்சு காண்பிச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து லோ லிபிடோ எரெக்ஷன் ப்ராப்ளம், இதுதான் மோ இது வந்து இது வர்ற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆண்மை குறைவு இல்லை செக்ஸ் குறைபாடு வர்ற வரைக்கும் ஒரு ஆண் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணாமல் அவர்கள் வந்து அதை கொஞ்சம் அது கவனக்குறைவாக இல்லை அசால்ட்டாக இது எனக்கெல்லாம் ஒன்றும் வராது அப்படிங்கிற ஒரு நினைப்பில் அவர்கள் விட்டு அதை வந்து அந்த விரைப்புத்தன்மை குறைபாடு, உறுப்பு வந்து சிறுத்து போகுது, அந்த மாதிரி விஷயங்கள், செக்ஸ் ட்ரைவ் கம்மியாக இருக்கிறது, செக்ஸ் ஆசை குறைவது, இல்லை ஆசை நிறையா இருக்கும் நிறையா இருக்கும் ஆனால் அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து குறைவது, முன்ன மாதிரி அந்த சுய இன்பம் பண்ணும் பொழுதோ இல்லை உடலுறவு வச்சுக்கும் பொழுதோ அந்த விரைப்புத்தன்மை சரியாக இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸில் வந்து உங்களோட ஆண் ஹார்மோனை நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. இங்கே வந்து ஒரு ஆரோக்கியமான ஆண் எப்படி இருக்காங்கன்னா strong erections and high sex drive அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் அவர்களுடைய ஆண்மை இருக்கும். அதுக்கப்புறம் அத்லெட்டிக் பர்ஃபார்மன்ஸ். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து மலை ஏறுவீங்க, அந்த மலை ஏறுறது வந்து முடியாமல் கொஞ்சம் கெஸ்ஸு வாங்குது அப்படிங்கிறப்ப வந்து அந்த ஹார்மோன் நிலை குறைவாக இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இதையை வச்சுக்கிட்டு உங்களுடைய அந்த ஆண்மைக்கு உண்டான இந்த ஹார்மோன் ஆரோக்கியமாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதும் அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் நம்ம கிளினிக்கில் அருமையான ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் நேரில் வந்து என்னையோ இல்லை என்ன மாதிரியான ஒரு செக்ஸ் டாக்டர் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதிலேருந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Wish you all the